Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, பரணி நட்சத்திரம். திறமையாக சம்பாதிப்பது ஆணா பெண்ணா? இந்த கேள்வி எழுந்த உடனேயே பலர் இதில் என்ன சந்தேகம், பெண்கள் தான் என்று சொல்லுவார்கள். அதில் பெருமளவு உண்மையும் இருக்கிறது. பற்றாக்குறைக்கு சொல்லப்பட்ட சூத்திரமும் அதைத்தான் காட்டுகிறது. அது என்ன பார்ப்போம். அது என்ன பார்ப்போம். ஒரு ஆணின் ஜாதகத்தில் ஆணின் ஜாதகத்தில் ஏழுக்கு உடையவன், ஒரு ஆணின் ஜாதகத்தில் ஏழுக்கு உடையவன் நாலுக்கு உடையவனோடு சேர்ந்து ஐந்தில் அமர, பத்துக்கு உடையவன் பார்க்க, பெண்ணின் சம்பாத்தியமே பெரும் சம்பாத்தியமாக இருக்கும் அவனுக்கு, அவன் குடும்பத்துக்கு. சூத்திரம் சொல்லும் ஒரு விந்தை. பல சூத்திரங்கள் உண்டு. ஆணின் அபிரிதமான வளர்ச்சிக்கு உண்டு, இப்படி பல உண்டு. அதில் ஒரு சூத்திரம் ஆணை விட பெண் அதிகமாக சம்பாதிப்பாள் என்று காட்டுகிறது. அது என்னப்பா? இந்த காலத்திற்கு இது மிக மிக பொருத்தமான ஒரு சூத்திரம். அது என்ன? ஏழுக்கு உடையவன் யார்? மனைவி. ஒருவனின் ஜாதகத்தில் ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம். நாலுக்கு உடையவனோடு சேர்ந்து இந்த ஏழாம் இடத்திற்கு பத்தாம் இடம் நான்காம் இடம் கர்மஸ்தானம். வேலை செய்து சம்பாதிப்பதற்கு பத்தாம் இடத்தை தான் பார்க்க வேண்டும். ஜீவியஸ்தானம், தொழில் ஸ்தானம். இந்த ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடம் தொழில் ஸ்தானம். ஐந்தில் அமர, நான்காம் இடத்திற்கு இரண்டாம் இடம், ஏழாம் இடத்திற்கு பதினோராம் இடம் லாபம் இருக்க, பத்துக்குடையவன் பார்க்க, பத்துக்குடையவன் என்றால் தொழில் ஸ்தானாதிபதி பார்த்தால் என்னதான் அந்த வீட்டிலே ஆண் என்னதான் சம்பாதித்தாலும் அவனை விட அதிகமாக அந்த பெண் சம்பாதிப்பாள். இது நடக்கும். முன்பொரு காலத்தில் முன்பொரு காலத்திலும் நடந்ததுதான். ஆனால் அந்த சம்பாதித்ததின் பேரை அவன் வாங்கி சென்றிருப்பான், அவ்வளவுதான். அந்த சம்பாத்தியத்திற்கு காரணமாக அவள் இருந்திருப்பாள். ஆக இது பொய்க்காது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும் என்று சொன்னால் அந்த வீட்டில் அந்த வீட்டு ஆண்மகன் சம்பாதிப்பதை விட அந்த வீட்டு பெண் அதிகமாக சம்பாதிப்பார். மீண்டும் ஒரு முறை, ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். ஒரு ஆண்மகனின் ஜாதகத்தில் ஏழாம் இடம் அவன் மனைவியை சொல்லும். நான்காம் இடம் அந்த மனைவியின் தொழிலை சொல்லும், தொழில் ஸ்தானத்தை சொல்லும், வருமானத்தை சொல்லும். ஐந்தாம் இடம் அந்த நான்காம் இடத்திற்கு இரண்டு, ஏழாம் இடத்திற்கு பதினொன்று, அதிக லாபத்தை சொல்லக்கூடிய இடம். பத்தாம் இடத்தோன் பார்த்தார், தொழில் ஸ்தானாதிபதி பார்த்தார், தப்பாது, அவனை விட இவள்தான் அதிகமாக சம்பாதிப்பாள். அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு தனி புகழ் கிடைக்கும். அந்த புகழும் உங்கள் பேச்சாலும் பேச்சுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் நடந்து கொள்ளும் நடத்தையாலும் இது சாத்தியம். ரிஷபராசி அன்பர்களே, அருமையான புத்திசாலித்தனம் இன்று உங்களுக்கு. நாளைய தினம் இந்த கஷ்டம் கண்டிப்பாக வரும் என்று முன்னமேயே யூகித்து அதை தடுக்கும் முயற்சியை ஏற்கனவே வெற்றிகரமாக செய்ததால் இன்றைய தினம் ஒரு ஆபத்தும் இல்லாமல் தப்பினீர்கள், மற்றவர்களையும் தப்ப வைத்தீர்கள். அற்புதமான உங்கள் புத்தியை காட்டி நல்ல நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக யோசித்து எந்த ஒரு சிறு குறையுமின்றி செய்ய வேண்டும் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டு பணிபுரிந்து நற்புகழை பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்கள் உச்சகட்ட திறமையை காட்ட வேண்டிய இடத்தில் காட்டி உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, எந்த வேலையை செய்வது அவசியம் என்று உணர்ந்து அந்த வேலையை இன்றைய தினம் கடும் முயற்சியுடன் செய்து அதில் வெற்றி காணும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சாகட்டும் செயலாகட்டும் சற்றே புதுமையாக இருக்கும். இந்த புதுமைதான் உங்களுக்கு வெற்றியையும் தருகிறது. நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, தேவையான ஒரு மாற்றத்தை ஏற்று செயல்புரிந்து நடக்க வேண்டிய நல்லதை நீங்கள் நடத்தி காட்டும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, உங்களை விரும்பி வரவேற்பார்கள், புகழ்ந்து பேசுவார்கள். மறுபாதி வீண் செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், தொட்டதெல்லாம் நஷ்டம். மதியத்திற்கு பிறகு தொட்டதெல்லாம் லாபம். மதியத்திற்கு பிறகு வெகு சிறப்பாக இருக்கிறது.
மகர ராசி அன்பர்களே, உங்களிடம் கொடுத்த ஒரு வேலையை வெகு சிறப்பாக செய்து முடித்தீர்கள். அப்படி அது முடிந்ததற்கு காரணம் உங்களது தனிப்பட்ட திறமை. திறமையை காட்டி வெற்றி. கும்பராசி அன்பர்களே, யானை படுத்தாலும் குதிரையின் உயரம், இது ஒரு பழமொழி. இன்றைய தினம் மிக மிக பெரிய ஒரு வேலையை சர்வ சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய உங்கள் முயற்சி பாராட்டுக்குரிய முயற்சி. அதே நேரம் அதனால் பெரும் பலன், பலனே இல்லாமல் இல்லை, பெரும் பலன், நியாயமான பெரும் பலன் வரவில்லை. இருப்பினும் ஆத்ம திருப்தி ஏற்படும். மீனராசி அன்பர்களே, மனதிலே ஒரு பச்சாதாபம் எழுந்து இரக்கம் ஏற்பட்டு உதவி என்ற பெயரில் அதிக செலவினை நீங்கள் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.